உலக வரைபடத்தை பொறுத்தளவில் இந்த இடங்களால் அடைபட்ட பகுதிக்குள்ளே இருக்கிற இடம் தான் நிலப்பகுதி. இந்த அடைபட்ட பகுதியை விட்டு வெளியில் போயிட்டா அது நீர்ப்பகுதி. இந்த எஸ் வடிவில் இருக்கக்கூடிய இந்த கடலுக்கு பேர் அட்லாண்டிக் பெருங்கடல். மிக முக்கியமான பெருங்கடல். சரியா? ஏன்னா இந்த பெருங்கடல் வந்து அமெரிக்கா, அதாவது வட அமெரிக்கா கண்டத்தையும் ஐரோப்பாவையும் பிரிக்கக்கூடிய ஒரு கடல். அந்த அட்லாண்டிக் பெருங்கடல் வந்து இந்த தண்ணி எங்கே போகுது பாரு, இந்த கடல் தண்ணி இந்த கேப் இருக்கா, இந்த கேப்புக்குள்ளெல்லாம் போகுது, போய் இந்த கேப்புக்குள்ளே போகுது, இந்த கேப்புக்குள்ளே போகுது. இங்கே ஒரு கேப் இருக்குது, இது வழியாக கேப் இருக்குது, இந்த கேப் இருக்குது. இதெல்லாம் என்னது? கடல். இதுதான் ஐரோப்பா கண்டத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட். இங்கேருந்து இப்படியே வந்து யூரல் மலைத்தொடர், இந்த ஆசியாவையும் ஐரோப்பா கண்டத்தையும் பிரிக்கக்கூடிய ஒரு மலைத்தொடர் இருக்குது. இதுக்கு இந்த பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் ஐரோப்பா கண்டம், இங்கிட்டு இருக்குது ஆசியா கண்டம். சரியா? இந்த ஐரோப்பா கண்டத்துக்கு கீழே மத்திய தரைக்கடல் தான் இந்த ஆப்பிரிக்கா கண்டத்தை ஐரோப்பால இருந்து பிரிக்குது. இந்த கடல் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கவே, இந்த இருக்கிற கடல், இப்போ சொன்னேன்ல கடல், எது இதெல்லாம் கடல்? இதெல்லாம் என்னது? இது என்னப்பா? கடல். இந்த இதெல்லாம் கடல். இந்த இடம் இருக்கு, இது கடலா? இது கடலா? அது நிலப்பரப்பு. அது இத்தாலி. இத்தாலியை சுத்தி கடல் இருக்கு. எப்படி இந்தியாவுக்கு சுத்தி இங்க கடல் இருக்கோ அது மாதிரி இத்தாலியில சுத்திலாம் கடல் இருக்கு. கிரீஸுக்கு கீழே கடல் இருக்கு. இதுதான் மத்திய தரைக்கடல். முதல்ல நல்ல நினைவில் வச்சுக்கோங்க, இதான மத்திய தரைக்கடல். இந்த மத்திய தரைக்கடல் தான் ஐரோப்பா கண்டத்தை ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து பிரிக்கக்கூடிய கடல். நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ மத்திய தரைக்கடல் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அட்லாண்டிக் பெருங்கடல். இது என்ன கடல்? மெடிடேரியன் சீ. இதுதான் மத்திய தரைக்கடல். சரியா? அடுத்து இந்த பக்கத்துல இது என்னது? பசிபிக் பெருங்கடல். இந்த பசிபிக் பெருங்கடல் இங்கேயும் குறிக்கலாம், இங்கேயும் குறிக்கலாம். என்ன சார் ரெண்டு பக்கமும் கடல் இருக்கா அப்படின்னா, உலகம் வந்து கோள வடிவத்தில் இருக்கு. அப்படி ஃபோல்ட் பண்ணும்போது இந்த கடல் இந்த கடலும் பக்கத்துல பக்கத்துல ஒன்னோட தான் இருக்கு. அதனால இது பசிபிக் பெருங்கடல்னு கேட்டாங்கன்னா இங்கேயும் எழுதலாம், இங்கேயும் எழுதலாம். சரியா? அதனால இது பசிபிக் பெருங்கடல். சரியா? அப்ப கடல்கள் எப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டே, ஒவ்வொரு நாடுகளுக்கு கீழே இருக்கக்கூடிய கடல்களை அந்தந்த நாடுகள் உரிமை கொண்டாடிக்கிறாங்க. இப்ப இந்தியாவுக்கு கீழே இருக்கக்கூடியது இந்திய பெருங்கடல். இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடியதுல இங்கிட்ட அரபிக்கடல், இங்கு வங்காள இந்திய பெருங்கடல் வந்துருது. சரியா? அது மாதிரி பார்க்கும்போது இப்போ கடல்களில் பார்த்துருக்கோம்.